கடந்த 21ஆம் தேதி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 ஓட அப்டேட் ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்தா சோசியல் மீடியா ஒரே பரபரப்பாக இருந்தது. அப்படியே ரஜினி வந்து கேக் எடுத்து நம்ம நெல்சனுக்கு ஊட்டுற மாதிரியான சில புகைப்படங்கள், பக்கத்தில் வந்து யோகி பாபுலாம் நின்றுருந்தார். ஓகே, நெல்சனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியாக அந்த செட்டுக்குள்ளே அந்த பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. ரஜினியோடைய ஒரு குணமே என்னன்னா, ஒரு இயக்குனரை அல்லது அந்த இயக்குனர் சொன்ன கதை அவருக்கு பிடிச்சி போச்சுன்னா அவங்கள விட மாட்டார். நீங்க ஏறக்குறைய அஜித் மாதிரி தான் வந்து அஜித் ஒரு இயக்குனர் பிடிச்சிட்டு அவர் தொடர்ந்து அவங்க கூட பயணம் பண்ற மாதிரி ரஜினிக்கு அது உண்டு. வந்து இந்த டைரக்டர் நமக்கு செட்டான டைரக்டர், இந்த டைரக்டரை வச்சு நம்ம வந்து அடுத்தடுத்து படங்கள் பண்ணா நமக்கு வந்து ஒரு ஹிட்டு மினிமம் கேரண்டின்ற ஒரு விஷயம் அந்த காலத்துல ஒரு முடிவு பண்ணது தான். எங்க ராஜசேகர்னு ஒரு டைரக்டர் இருந்தால் நிறைய பேருக்கு தெரியும். ரஜினி கமலை வச்சு படம் பண்ணியிருக்காரு. பெரும்பாலும் ரஜினிக்கான டைரக்டர்னே பேருங்க வந்து அவருக்கு வந்து படிக்காதவன், தர்மதுரை அத்தனையும் வந்து இவருக்கு என்ன ஃபிளேவர்ல எப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுத்தா ஆடியன்ஸ் வந்து அப்ளாஸ் பண்ணுவாங்களாம் கூட தெரியும். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு டைரக்டர் அவர். இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இன்றைய தலைமுறை இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கூட இன்னைக்கு வரைக்கும் கதை கேட்கிற ஒரு நபரா வந்து ரஜினிகாந்த் இருக்காருன்னா அந்த ஆர்வம் தான். ஏன்னா ஒரு பக்கம் கூலியில பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ புகழாத ஆட்களே கிடையாது. அநேகமா அதுல பணியாற்றின லைட்மேன் கிட்ட தான் போய் கேட்கணும் போல வந்து எப்படிங்க எடுத்திருக்காரு ஏதுங்கன்னு. ஒரு பக்கம் அமீர் கான் புகழ்ந்து தள்ளுறாரு, இன்னொரு பக்கம் நாகார்ஜுனா, அப்புறமா இன்னொரு பக்கம் வந்து அந்த படத்துல வேலை செஞ்சவங்க, இப்படி ஆளாளுக்கு இன்னும் சத்யராஜ் மற்றவங்கெல்லாம் எதுவும் சொன்னதை வந்து கேட்கலன்னு நினைக்கிறேன். ஸ்ருதிஹாசன்லாம் வந்து பேசினாதான் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு லோகேஷுக்கும் ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா லியோவில் விழுந்த ஒரு அடி, லியோவில் கிடைத்த ஒரு விமர்சனம், இந்த படத்தை விடக்கூடாது அப்படின்னு அதுதான் ஒரு ரியல் பேன் இண்டியா படமாக அது உருவாயிருக்குது. இங்க என்னன்னா ரஜினிகாந்தோட அந்த கதை தேர்வு, அந்த இயக்குனர் மீது உள்ள பார்வை இருக்குது இல்லையா, அது வந்து மாறாத காரணம் வந்து அந்த ஆர்வம் தாங்க. அது ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி லிங்குசாமி, இயக்குனர் லிங்குசாமி கிட்ட பேசியிருக்கும் போது அதான் சொன்னார். அவர் வந்து ஆனந்தம் படம் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு முதல் படம் ஆர்வி சௌத்ரி சாருக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டாரு. பேசிட்டு நல்லா இருக்குங்கன்னு. ரன்னு படம் வந்து நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம், அதனுடைய டப்பிங் வேலைலாம் நடந்துகிட்டு இருக்கு ஏவிஎம்ல. இவருடைய இன்னொரு படம் வந்து பாபான்னு நினைக்கிறேன், பாபாவுடைய படத்து சம்பந்தமான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு உள்ள வந்து ஆனந்தம் பார்த்தேன், சூப்பர் நல்லா இருந்தது, இந்த படத்துடைய இதெல்லாம் கூட நல்லா இருக்கு, ரன்னுடைய இதெல்லாம் அப்படின்னு அவர் பாட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. போயிட்டு படம் ரிலீஸ் ஆச்சு, பாபா முதல்ல ரிலீஸ் ஆச்சு, அதனுடைய இதெல்லாம் தெரியும். அதன் பிறகு ரன்னு ரிலீஸ் ஆச்சு. ரன்னு வந்து ஒரு பெரிய வெற்றி ஆயிடுச்சு. அவர் என்ன பண்றாரு, ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இப்ப எந்த படம் ஓடுது, இப்ப எந்த படம் ஓடுதுன்னு ஒரு 24 நாள் கழிச்சும் கேட்கிறாரு. 24 நாள் கழிச்சு ரன்னு தான் ஓடுதுன்னு சொன்னோன்னே அவர் போய் படத்தை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு பெங்களூர்ல போய் படம் பார்த்தாரு. பெங்களூர்ல தான் இருந்தாரு. பார்த்துட்டு நேரம் வந்து வர சொல்லிட்டாரு, வீட்டுக்கு வர சொல்லிட்டாரு. போன உடனே போய் உட்கார வச்சு அந்த படத்தினுடைய சீன் பை சீனு கிட்டத்தட்ட மாதவன் வந்து அந்த சப்வேல போய் அந்த ஷட்டரை இழுத்து விட்டு அடிக்கிற அந்த காட்சி, வெளுத்துட்டீங்களா சூப்பர் இல்லை அப்படின்னு அதை பேச பேச ஒரு டைரக்டரா எனக்கு அவ்வளவு பெரிய உற்சாகம் ஆயிடுச்சு. என்னையா நாமளே கூட இப்படி சீன் பிரிச்சு சீன் பிரிச்சு பேசியிருக்க மாட்டோம், எந்த அளவுக்கு ஒருத்தர் வந்து உள்ள போய் ஊடுருவி அப்படி வந்து வெறித்தனமா அந்த படத்தை வந்து அலசி ஆராய்ச்சிருக்காரு. ஏன்னா அவர் லிங்குசாமி சொல்லியிருந்தார், நான்லாம் வந்து ரஜினியோட மிகப்பெரிய தீவிர ரசிகன் நான். அப்படி பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காரு. பேசி முடிச்ச உடனே இப்போ யாரை வச்சு படம் பண்ண போறீங்க அப்படின்னாரு. சார் ஒரு கதை ரெடி பண்ணிட்டோம், அஜித் கிட்ட பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு. கதை என்ன சொல்லுங்க அப்படின்னாரு. அந்த ஜி படத்துடைய கதையெல்லாம் சொல்லி முடித்தேன். சொல்லி முடிச்ச பிறகு ஃபைனல் ஆயிடுச்சா அப்படின்னாரு. இல்லை சார், பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது, இன்னும் அட்வான்ஸ் கூட கொடுக்கல, ப்ரொடியூசர்லாம் ரெடி, இன்னும் ஃபைனல் ஆகலை அப்படின்னு. நான் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னாரு. சார் எப்படி சார் இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் கதை எப்படிங்கன்னு. அவர் என்ன சொல்றாரு, திடீர்னு நீங்க ஏன் காலேஜ் ஸ்டூடெண்ட், நீங்க ஒரு ஃபேக்டரியில இருக்கிற தொழிற்சங்கம், அந்த தொழிற்சங்கத்துக்குள்ள ஒரு எலெக்ஷனு, அந்த எலெக்ஷனோட சேர்ந்து இந்த அரசியல் கட்சிகள்லாம் உள்ள சேருது, இப்படின்னு கதையை மாத்தினா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அந்த நொடியில அந்த கதையை வந்து டெவலப் பண்றாரு பாருங்க. வந்து நான் சொன்னேன் சார் செட் ஆகாது அப்படின்ட்டு நானு ஓகே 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 அனுப்பிச்சிட்டாருன்ட்டு சொல்லியிருந்தாப்புல. இதுதாங்க ரஜினிகாந்த் வந்து. இவ நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பண்ண அந்த டைரக்டரு ஒரு சின்ன பையன், பேரன் வயசு இருப்பான்னு கூட வச்சுங்களேன், எனக்கு ஏதாவது கதை பண்ணியிருக்கியாப்பான்னு கேட்டிருக்காப்புல வந்து. என்ன காரணம்னா இந்த சினிமா மீது உள்ள ஆர்வம் தாங்க வந்து. ஒரு கட்டத்துல ஒரு துறையில நம்ம எவ்வளவு செஞ்சோம்னா போதியம் அப்படின்ற ஒரு மனநிலை வந்துடும். அது எங்கேயுமே குறையாத ஒரு நபர் வந்து அவர் தான். ஏவிஎம்ல ஒரு பல வருஷங்களுக்கு முன்னாடி ஏவிஎம்ல சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மேக்கப் ரூம்ல உட்காந்துட்டு இருக்காராம். அவருடைய அடிப்பொடிகள்லாம் அப்படி சுத்தி இருக்காங்க பொழுது, சுத்தி இருந்தோடனே மேக்கப் போட்டுக்கிட்டே அவர் அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. அப்புறம்டா இந்த 6லிருந்து 60 வரைன்னு ஒரு படம் வந்திருக்காம எப்படி அப்படின்னு கோரஸா ஒரு 2-3 பேர் வந்து, ஆனா அந்த படம் வெளியே ஒரு மாதிரி பேசுறாங்கண்ணே, ஆனா அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பிரமாதமாலாம் இல்லைண்ணே, பல தேட்டர்லாம் காத்தாடுதுண்ணே, அதுல நீங்க நடிச்சிருந்தீங்களா வேற மாதிரி இருக்கணும், உங்க லெவலுக்குலாம் அந்த ஹீரோவால நடிக்க முடியலண்ணே அப்படின்னு அடி ராஸ்கல் அப்படின்னாராம். அது திரும்பி ஒரே ஒரு வார்த்தை நிறுத்தியான்னு சொல்லிட்டு அடி ராஸ்கல் ஜால்ரா பயல்களா ஓடிப்போங்க அப்படின்னாராம். என்னன்னா ஆல்ரெடி அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டாரு இவர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த படத்தை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு இவங்களுடைய கருத்தெல்லாம் கேட்கிறாரு. அவங்களுக்கு விலை விதத்து போயிட்டு இருக்குது வந்து, இவங்க ஜால்ரா அடிக்கிறாங்க தனக்காக சொல்றாங்கன்னு தெரிஞ்சு போச்சு வந்து. என்னன்னா அந்த பையன் உண்மையிலே பிரமாதமா நடிச்சிருக்கிறான். ரஜினி சொல்றாரு நல்லா நடிச்சிருக்கான். ஏன் பாதிப்பு சில இடங்கள் இருக்கும், எல்லா நடிகரும் இருக்கும், அதை தாண்டி அந்த பையன் கிட்ட ஒரு தனித்துவம் இருக்குதுயா. சும்மா வந்து ஒருத்தன் வந்து இதுவாகி போச்சா எனக்கு இருக்கிறீங்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் ஜால்ரா அடிக்கிறதா போங்க அப்படின்னு வெளியே தடுத்திட்டாராம். இதான் நடிகர் திலகம். இது ரஜினிக்கு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சிவாஜி சார் அப்படி சொன்னாரு, சிவாஜி சார் அப்படி சொன்னார்னு, ஏன்னா சிவாஜி கணேசனுடைய மிகப்பெரிய ரசிகர் அவர், பல தடவை கேட்டாராம் வந்து இப்படி தாங்க சொன்னார், மேக்கப் ரூம்ல நடந்த சம்பவம் இதுதாங்க அப்படின்னு வந்து. நான் பஞ்சார் நாச்சன் அவர்களை இன்டர்வியூ பண்ணும்போது இந்த சம்பவத்தையும் சொல்லியிருந்தார் வந்து. என்னன்னா 6லிருந்து 60 வரை கதை வந்து ரெடி பண்ணி ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரஜினி செட்டுக்குள்ள வந்தா என்ன நச்சரிக்க ஆரம்பிச்சிருவாரு. சார் இந்த கதை சரி வருமா சார், இது எனக்கு பொருத்தமான கதையா சார், இது சார் இல்லை இல்லை சார் உங்களுக்கு ரஜினி இல்லைங்க, உங்களுக்கு பிரமாதமான கதைங்க, இல்லை சார் இது வந்து சிவாஜி சார் பண்ண வேண்டியது சார், இல்லைங்க சிவாஜி சார் இது மாதிரி நிறைய பண்ணிட்டாரு, நீங்க பண்ணாதாங்க இது புதுசு அப்படின்னு போய் ஒரு சேர் போட்டு அவர் போட்டு உட்காந்துருவாரு.
ஒரு நம்பிக்கையே இருக்காது அவர்கிட்ட. ஏன்னா தனக்கு வந்து கையை கால ஆட்டுறது, ஆக்ஷன் பண்றது, சிகரெட்டை தூக்கி பிடிக்கிறது, உள்ளங்கையில வச்சு சாராயத்தை ஊத்தி குடிக்கிறது, இது மட்டும் தான் வரும்னு அவராக நினைச்சிட்டு இருக்காரு. ஏதோ இது வந்து குருவி தலையில பனங்காயை தூக்கி நம்ம தலையில வச்சுட்டாங்க பஞ்சு அருணாச்சலம் எஸ்பி முத்துராமன் சேர்ந்து அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் முடிவு பண்ணிட்டாரு. முடிவு பண்ணி ஓரமா போய் உட்காந்துட்டாரு. உட்காந்த உடனே என்ன விட்டுருவாரு, அவர் வந்தாலே எனக்கு ஒரு பெரிய அலர்ஜி ஆயிடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி முத்துராமன் அவர்கிட்ட போயிடுவாரு. அவர்கிட்ட போயிட்டு அந்த கேரக்டர் வந்து சந்தானம்னு ஒரு கேரக்டர், 6லிருந்து 60 தெரியும், தம்பிகளை வந்து அப்படி பாத்துக்கிற ஒரு கேரக்டர். கடைசியில் தம்பிகளே வந்து அவருக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவருக்கு எதிராக மாறிடுவாங்க. அப்ப அவர் கேட்பாராம் எஸ்பி முத்துராமன் கிட்ட, சார் தம்பிங்கெல்லாம் இப்படி இருப்பாங்களா, அண்ணன் தம்பிங்களாம், எங்க அண்ணன் சத்யநாராயணா அவருடைய அதுக்கப்புறம் இன்னொருத்தர், இவங்களாம் எனக்கு அப்பா மாதிரி சார், இவங்களாம் தெய்வம் மாதிரி, இப்படிலாம் அண்ணன் தம்பி யாரும் பண்ண மாட்டாங்க, சந்தான கேரக்டர் தப்பு சார், அப்படிலாம் டிசைன் பண்ணாதீங்க அப்படின்னு வர வந்து, ரஜினி நீங்க ஏதாவது பேப்பர் கீப்பர் பாக்குறீங்களா, ஏதாவது நாட்டு நடப்பு உங்களுக்கு தெரியுதா, அண்ணன் தம்பிங்க எவ்வளவு பேர் ஏமாத்திட்டு போறானுங்க, இது உலகத்துல நடந்துட்டு இருக்கு, உங்க அண்ணன் தம்பிங்க மாதிரி யாரும் கிடைக்க மாட்டாங்க, அதுக்காக எல்லாரையும் அப்படி நினைச்சிடாதீங்க அப்படின்னு இவருக்கு ஒரு மாதிரி என்ன ஆயிடுச்சு, வந்து செட்டுக்குள்ள வந்தாருனால தனக்கு பொருத்தம் இல்லாத ஒரு கதையை, பொருத்தம் இல்லாத ஒரு படத்தை பஞ்சு அருணாச்சலம் அவர்களும் எஸ்பி முத்துராமன் அவர்களும் சேர்ந்து நம்ம தலையில கட்டி நம்மளை வந்து பிளாப் ஹீரோவா மாத்த போறாங்க அப்படின்னு நிலைமை வந்துச்சு. இது பஞ்சி அவர்களும் எஸ்பி முத்துராமன் அவர்களும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என்னன்னா, இப்ப பிலிம் தானே, 3000 அடி எடுத்துட்டாங்க. எடுத்ததை ப்ராசஸிங் பண்ணி ரஜினியை கூப்பிட்டு போய் ஒரு பிரிவு தேட்டர்ல போட்டு காமிக்கிறாங்க. போட்டு காமிச்ச உடனே கட்டி பிடிச்சிட்டாராம். வந்து நான் தானா இதுன்னாரு. நீங்க தாங்க ரஜினி இது. ஒரு நடிகன் எல்லா கேரக்டரையும் பண்ணணும், எல்லா விதமான கதையும் தேர்வு பண்ணணும். நான் இதை தான் பண்ணுவேன், அதை தான் பண்ணக்கூடாது. இல்லை சார், நான் ஒரு இன்செக்யூர் குணம் உள்ள ஒரு நபர், எனக்கு இது பொருத்தமா இருக்குமோன்னு நினைச்சா உங்களுக்கு பொருத்தமா இருக்கும்னு நாங்கள் முடிவு பண்ணியாச்சுன்னு அன்னை வந்து பஞ்சு அருணாச்சலம் மீது வந்து அவருக்கு ஒரு தனி கவனம் வந்துடுச்சு. இதுதான் காரணம். இப்ப சிவாஜியே படம் பார்த்துட்டு என்ன சொல்றாரு பாருங்க, வந்து என்னுடைய பாதிப்பு இருக்கலாம், ஆனா அந்த நடிகனுக்குள்ள ஒரு தனித்துவம் இருக்குது அப்படின்னு. அந்த தனித்துவம் தான் ரஜினியை ஸ்டைலாக சூப்பர் ஸ்டாராக மாத்துச்சு. உங்களுக்கு வந்து பிரியா படம் வந்து சிங்கப்பூர்ல எடுத்தாங்க. அப்போ நீங்க அவுட்டோர், அப்போ வெளிநாடுகளில் படப்பிடிப்புக்கு போறாங்கன்னா யூனிட்டை எந்த அளவுக்கு சுருக்கமா கொண்டு போகணுமோ கொண்டு போயிடும். ஏன்னா வந்து ஏர்போர்ட்டு, ஃப்ளைட் டிக்கெட்டு, விசா, தங்குற செலவு, இதெல்லாம் அப்போ வந்து வெளிநாட்டுல படம் பிடிக்கிறதுக்கெல்லாம் பெரிய விஷயம். இப்போ சிங்கப்பூர் போறோன்னு அந்த பெரிய யூனிட்டே, பிரியா யூனிட்டி அப்படி சுருக்கமாக்கி ஒரு கேமராமேன், கேமரா அசிஸ்டன்ட், அப்புறம் வந்து லைட் மேனுங்க சும்மா நாம்கே 2 பேரு, ஜூனியர் ஆர்டிஸ்ட் குறைவு, இப்படியா கொண்டு போகும்போது அங்கிருந்து ஏர்போர்ட்ல இருந்து ரஜினி வந்து என்ன ஆயிட்டார், அந்த யூனிட்ல ஒரு ஆளா மாறிட்டார். என்னடா லைட் மேனுங்க தூக்கி போனா அந்த பேபி லைட்டையோ ஹெவி லைட்டையோ இவர் ஒரு பக்கம் தோல்ல தூக்கி போறான். தூக்கின்னு வந்து நடக்க ஆரம்பிச்சுட்டு வரான். நடக்க ஆரம்பிச்சு எஸ்பிஎம் எப்பயும் சொல்லுவாரான், ரஜினி நீங்க ஹீரோங்கன்னு வர சார், இங்க வந்துட்டோம் நம்ம சிங்கப்பூர்ல எல்லாரும் நம்ம ஒண்ணு, இங்க எல்லாரும் இங்க லைட் மேனு நான் ஹீரோ இந்த இதெல்லாம் வேணாம், எல்லாரும் உழைக்கணும், அவர் மட்டும் எத்தனை லைட் தூக்கின்னு வந்துட முடியும். இதுல என்னன்னா ஒரு தனியா டாக்ஸி வச்சோம்னா அவ்வளவு செலவாகும்ட்டு ஒரு மினி லாரி, அப்போ வந்து டெம்போ லாரி மாதிரி, அப்போ சிங்கப்பூர் எப்படி இருந்ததுன்னு தெரியல, அதுல வந்து டிராவல் பண்ண ஆரம்பிச்சாங்களாம். அப்போ வந்து பசிக்கும் போது வெளியே ஹோட்டல்ல சாப்பிட்டா அதிகமாக செலவானு பிரெட்ல வந்து ஜாமும் பட்டரும் தடவி கொடுக்குறதான். அதை ரஜினி என்ன பண்ணாரா, இறங்கி அந்த பிரெட்டு ஜாமையும் தடவி எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கா எடுத்து போய் இவரே கொண்டு போய் ஒவ்வொருத்தரும் எடுத்து போய் கொடுக்கும்போது மறுபடியும் எஸ்பி முத்துராமன் கூப்பிட்டு வரான், எப்பா நீ ஹீரோ மெட்டீரியல்பா, நீ என்ன வந்து இப்படி இருக்கிறன்னு மறுபடியும் அந்த ரஜினி என்ன சொல்லுவாராம், சார் அப்படி நினைக்காதீங்க, இங்க நம்ம வந்து ஒரு பிரியா படத்தினுடைய யூனிட், நீங்க எஸ்பி முத்துராமன் சார், அவர் வந்து பஞ்சார்நாசல சார், இவர் இதுன்னு அந்த இதுவே கிடையாது வந்து அவர் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் நம்ம ஒரு குடும்பம், இங்க வந்துட்டோம், நாம போய் மெட்ராஸ்ல போய் வேற விதமா மாறிக்கலாம், இங்க இருக்கும்போது நாம தானே அப்படின்ட்டு அந்த உற்சாகமா அந்த அந்த பிரெட்ல வந்து இது கொடுக்குறது. ஒரு குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, ஹோட்டல்ல தங்காமல் ஒரு சின்ன அப்ப இருக்கிற ஒரு லாட்ஜ் மாதிரியான ஒரு விஷயத்தில் தங்கி இருக்காங்க வந்து. ஏன்னா செலவை அந்த அளவுக்கு சுருக்கணுமோ. அப்ப என்ன பண்ணாரு, எஸ்பி முத்துராமனும் அவருடைய கேமராமேன் பாபும் ஒரு ரூமு, பஞ்சார்நாசலம் அவர்களும் ரஜினிகாந்த் ஒரு ரூமு. இந்த ரூம்ல போன பிறகுதான் தெரியுது இவர் ஆகச்சிறந்த ஒரு கதாசிரியர், இவர் ஆகச்சிறந்த ஒரு அற்புதமான மனிதர் யார் ரஜினிகாந்த் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் தெரியாது. அவ்வளவு விஷயங்களை பல விஷயங்களை மனம் விட்டு பேசியிருக்காங்க ரெண்டு பேரும். பேசி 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 ரெண்டு பேரும் அவ்வளவு தூரம் பேசி அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பஞ்சு அருணாச்சலம் சொன்னாராம் வந்து, ரஜினி உங்களுக்காகவே நான் கதை பண்றேன், நீங்க என்னுடைய ஒரு பிரதர் மாதிரி, நான் அந்த கதையை சிறப்பாக எடுப்போம், நம்ம வேற லெவலில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பிஆர்ஸ் கிரியேஷன் ஆகட்டும் அல்லது பஞ்சு அருணாச்சலத்துடைய கதை திரைக்கதை ஆகட்டும் ரஜினிக்கு ஒரு பெரிய பலமா இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பஞ்சு அருணாச்சலம் எப்பொழுது கூட்டாலும் அவங்க வீட்டுக்கு போய் நிற்கிற ஒரு நபர் வந்து ரஜினிகாந்த், கமலஹாசன் கூட. கமல் கூட அத்தனை படம் பண்ணியிருக்காங்க. உனக்கு 6லிருந்து 60 வரை பார்த்தீங்கன்னா கரெக்டா ஜப்பானில் கல்யாணராமன் சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்குது. அதனுடைய 50வது நாள் பெரும் போடு போட்டுக்கிட்டு இருக்கு. 50வது நாள் ஹவுஸ்ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ரிலீஸ் பண்ணமான்னு தேட்டருக்காரங்களாம் சொல்றாங்க. ஏன்னா 6லிருந்து 60 வரை ரஜினியோட அந்த லுக்கு, அந்த கெட்டப்பு, இது ஸ்டைலே பண்ணாம ஒரு நபரா இருக்காது சார், அந்த படம் ஃபிளாப் ஆயிடும், இது ஏங்க அப்படின்றாங்களாம். துணிச்சலா பஞ்சு அருணாச்சலம் தான் விடுங்க அப்படின்றாராம். விட்ட பிறகு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ரஜினி அன்னைக்கு முடிவு பண்ணார் வந்து, இவர் தான் நமக்கு சரியான ஒரு நபர், இவருடைய கதை இவருடைய திரைக்கதை வந்து நமக்கு பெரிய பலமா இருக்குன்னு அன்னைக்கு பிடிச்சது தான் வந்து. இது சொல்றது காரணம்னா இன்றைக்கு வரைக்கும் அந்த தேடல் அந்த கண்டுபிடிப்பு இருக்குல்ல, அதுதாங்க ரஜினியோட பலம். கூலியும் ஜெயிலர் 2வும் எப்படி இருக்க போகுது என்பதை நம்ம பொறுத்து பார்ப்போம். கண்டிப்பா அந்த படம் வந்து சூப்பர் டூப்பராக தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.